திகில் கதை, திகில் கதை, கதை. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் உங்களில் ஒருவன் மதுரை மனோஜ். நம்ம சேனல்ல வர்ற ஒவ்வொரு வீடியோவும் நாடக வடிவில் தாங்க வந்துட்டு இருக்கு. நமக்கு நாடகம்னா ரொம்ப பிடிக்கும் தானே. அதுல நடிச்சிட்டு இருக்க ஒவ்வொரு நல்லுள்ளங்களும் எந்த ஒரு பணமோ பொருளோ எதிர்பார்க்காம நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம என்னங்க செஞ்சிருக்கோம்? ஒண்ணுமே செய்யல, வீடியோ மட்டும் தான் பாக்குறோம். இனிமேல் இன்னொரு விஷயமும் இன்னில இருந்து பண்ண போறோம். அது ஒவ்வொரு வீடியோவிலையும் உங்களுக்காக வந்துட்டு இருக்கு. அதுதாங்க ஃபீட்பேக் ஃபார்ம். ஒவ்வொரு வீடியோவுக்கு கீழேயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் comment பாக்ஸ்லயும் பின் பண்ணிருப்போம். அதை கிளிக் பண்ணி நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு நீங்க உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சீங்க அப்படின்னா அது நம்ம நடிகர்களுக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி நமக்காக நடிச்சிட்டு இருக்க அந்த நல்ல உள்ளங்களுக்கு ஒரு உத்வேகமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறோம். இதை நீங்க மறக்காம இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புறோம். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி ஆதரவு தெரிவிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா கிரைம் ஸ்டோரி 18ங்க. ஒரு கருப்பாடு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க இந்த கிரைம் ஸ்டோரியில ஒரு கருப்பாடு இருந்துச்சு. அந்த கருப்பாடை கண்டுபிடிச்சு ஜெயந்த் அவர்கள் துரத்தி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். வசுமதியோட வீட்டுக்கு ராஜகணேசும் வசுமதியும் போறாங்க. அங்க அவங்க அம்மாவும் அப்பாவும் ஏத்துக்குருவாங்களாம். பார்ப்போம் வாருங்கள். நம் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் திக் விஜயத்தின் அன்பு வணக்கங்கள்.
வணக்கம். ராஜேஷ்குமார் அவர்கள் எழுதிய 19 வயது சொர்க்கம், 19 வயது சொர்க்கம், 19 வயது சொர்க்கம். திகில் தொடர். 18ஆம் பகுதி, 18ஆம் பகுதி, 18ஆம் பகுதி. அந்த காலை வேளையில் பங்களாவின் முன் ஒரு சின்ன கும்பல் கூடியிருக்க, டாக்ஸியினின்று இறங்கிய ராஜகணேஷும் வசுமதியும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டார்கள். காம்பவுண்ட் கேட்டை தள்ளிக்கொண்டு உள்ளே நுழைய, போர்டிகோவில் நின்றிருந்த எதிர் பங்களா லாயர் அங்கிள் அவளை நோக்கி பதட்டமாய் வந்தார்.
என்னம்மா வசுமதி, இப்படி பண்ணிட்டியம்மா?
அங்கிள், வீட்டில் என்னங்க அங்கிள் ஒரே கூட்டமாக இருக்கு?
அது அது வந்து
கன்னத்தை சொரிந்தார் லாயர்.
என்னாச்சு அங்கிள்? என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க அங்கிள்.
நீ கொடுத்த அதிர்ச்சி தகவலால் உங்கள் அம்மா பாய்சன் எடுத்துட்டா.
ஐயோ கடவுளே, என்னங்க அங்கிள் சொல்றீங்க? என்னோட அம்மா பாய்சன் சாப்பிட்டாங்களா?
விழிகளின் பாவைகள் கண்களுக்கு மத்தியில் அப்படியே உறைந்து போக மெலிதாய் கத்தி பின்வாங்கினாள் வசுமதி.
நாங்கள் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் பார்த்ததில் we received her life.
அம்மா, உங்களுக்கு என்னம்மா ஆச்சு?
போர்டிகோவில் பரவியிருந்த கும்பலை அறுத்து கொண்டு உள்ளே ஓடி முன்புற வாசலுக்குள் நுழையப் போகையில் சட்டென்று நின்றாள். வாசற்படியை அடைத்துக் கொண்டு ராகவேந்திரன் நின்றிருந்தார். கலைந்து போன தலைமுடி, உக்கிரமான பார்வை.
அப்பா,
வசுமதி அவரை நெருங்கினாள்.
நில்லு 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 நில்லு.
மெதுவான குரலில் சொன்னார் ராகவேந்திரன். வசுமதி பேச திணறினாள்.
அப்பா, அம்மாவுக்கு இப்ப எப்படி?
அவ ஒன்றும் செத்து போயிடல, உயிரோடு தான் இருக்கா.
வசுமதி தலை குனிந்தாள்.
அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா.
நான் எதுக்குமா உன்னை மன்னிக்கணும்? நான் ஒரு பைத்தியக்காரன். உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு மாப்பிள்ளை பார்த்து பேசி முடிச்சு வீடு வீடாக போய் கையெடுத்து கும்பிட்டு வெத்தலை பாக்கோட சேர்த்து பத்திரிக்கையும் கொடுத்து, அம்மா என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், அவசியம் எல்லாரும் வரணும்னு சொல்லி நம்ம சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி முடிச்ச பின்னாடி பெற்றவங்களுடைய கண்ணில் மண்ணை தூவிட்டு தனக்கு பிடிச்ச ஒரு பையனோட போய் கல்யாணம் பண்ண வந்து நிற்கிறியே, இந்த புத்திசாலித்தனம் யாருக்குமா வரும்? நான் மன்னிக்கிற அளவுக்கு நீ ஒன்றும் பெரிய தப்பு பண்ணில்லையே. இந்த கலிகாலத்தில் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் போய் கல்யாணம் பண்ண வர்றது அவ்வளோ பெரிய விஷயமா என்ன?
அப்பா, ஏன்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
சரி, கல்யாணம் முடிஞ்ச அதே கையோட மாப்பிள்ளையை கூட்டிட்டு இங்கே வந்திருக்கியே, என்னம்மா அவசியம்?
உங்ககிட்டயும் அம்மா கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக தான்ப்பா வந்தோம்.
ஆசீர்வாதமா? நல்லா யோசிச்சு பாரு. சொத்தக்குன்னு பிரித்து கொடுங்கன்ட்டு கேட்கறதுக்காகன்னு வந்திருப்ப நீ.
அப்பா!
வசுமதியின் குரல் பதறியது.
கவலைப்படாதம்மா, நானும் அம்மாவும் செத்த பிறகு இந்த சொத்து ஃபுல்லாக உனக்கு தாம்மா வந்து சேரும். நீ போயிட்டு வா.
கண்களில் நீர் கோர்த்தாள் வசுமதி.
அப்பா, என்னப்பா இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்க? உங்க சொத்துல ஒரு பைசா கூட எனக்கு வேண்டாம்ப்பா. நான் அம்மாவை மட்டும் பார்க்கணும்ப்பா.
உங்கள் அம்மாவுக்கு ரோசம் கொஞ்சம் அதிகமாக வருமா, அவள் உன்னை பார்க்கறதுக்கெல்லாம் விரும்ப மாட்டா.
அப்பா ப்ளீஸ்ப்பா.
டாக்ஸிக்காரங்க வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க, உன் புருஷனும் காத்துக்கிட்டு இருப்பான். நீ போயிட்டு வா.
அப்பா.
ராகவேந்திரன் அவளை நெருங்கினார்.
நான் இப்போ எந்த நிமிஷமும் உன்னை கெட் அவுட்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டேன். தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பு.
வசுமதி தன் அப்பாவையே பார்த்தாள்.
போம்மா, போயிடு. அப்பா அம்மாவே உனக்கு வேணான்னு ஆன பிறகு அவங்க ஆசீர்வாதம் மட்டும் உனக்கு எதுக்கு?
அவர் மறுபடியும் சொன்னார். வசுமதி கண்களில் நீர் கனக்க திரும்பினாள். போர்டிகோவிலும் வராண்டாவிலும் திட்டு திட்டாய் நின்றிருந்த ஜனங்கள் சோகப் பார்வைகளால் அவளை தடவி பார்க்க நடந்தாள். ராஜகணேஷ் அவளை நெருங்கி அவள் தோளின் மேல் கையை வைத்து வா போகலாம் என்கிற மாதிரி சைகை காட்டினான். வசுமதி திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே ராஜகணேஷோடு வாசலில் நின்றிருந்த டாக்ஸியை நோக்கி போனாள். அடுத்து என்ன நடந்திருக்கும்? காத்திருங்கள் அடுத்த பகுதிக்கு.
தொடரட்டும் தொடரட்டும் thikvijayam, புகழ் பரவட்டும் எத்திசையும்.